Hi friends, welcome to Jas Fashion Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, brammamugurthapoojai, பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு 2 மணி நேரம், அதாவது 3:30லேருந்து 5:30க்குள்ளவே நம்ம விளக்கு போட்டுடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காலையில் எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு தலை குளிச்சுட்டு நம்ம பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கின்னு நான் நைட்டே வந்து என்ன பண்ணிட்டேன்னா, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். வீடெல்லாம் பெருக்கி மாஃப் போட்டுட்டேன். பாத்திரம்லாம் கழுவிட்டு கேஸ்லாம் க்ளீன் பண்ணி மாக்கோலம் போட்டுட்டோம். இப்போது பிரம்ம முகூர்த்த விளக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 விளக்கு போடணும். 5 விளக்குன்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், அந்த 5 தேவர்மார்களையும் நம்ம வணங்குற விதமாக தான் நம்ம 5 விளக்கு போடுறோம். இந்த 5 விளக்கையும் ரெடி பண்ணி எண்ணெய் விட்டு திரி போட்டு நம்ம விளக்கு ஏற்றி எத்தனை நாள் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 5 நாள், 9 நாள், 11 நாள், 21 நாள், இல்லை 48 நாளும் பண்ணுவாங்க. நான் இப்போது 9 நாள் பண்ணலான்னு முடிவு பண்ணி பிரம்ம முகூர்த்த விளக்கை போட ஆரம்பிச்சிருக்கேன். முதல் நாள் விளக்கு இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரே வத்தி குச்சி எடுத்து எல்லா விளக்கும் ஏற்றணும்னு நினைப்போம். இப்போ வந்து நம்ம ஒரு மண் விளக்கையோ இல்லைன்னா தீபம் காட்டுற ஒரு சின்ன இருக்குது பார்த்திங்களா, அது மாதிரி எடுத்து திரி போட்டு கூட நம்ம விளக்கு ஏற்றலாம். இங்கே பாருங்கள், நைட்டே நான் கேஸ்லாம் ரெடி பண்ணி மாக்கோலம் போட்டு ஸ்வஸ்திக்கெலாம் வரைஞ்சி வச்சுருக்கேன். காலையில் பார்த்திங்கன்னா 5 மணிக்கு கோலம் போட்டிருந்தேன். போட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கன்னா நிலவாசல்லையும் அதே மாதிரி மாக்கோலம் போட்டு, மாக்கோலம் போடுறதுக்கு தான் எனக்கு நேரம் அதிகமாகிடுச்சு. இப்போது பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு சாமிக்கு நேற்று பூவோடு அப்படியே பூஜை பண்ணக்கூடாது. காஞ்சி போகலைனாலும் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வேறு பூ புதுசாக தான் பூ வச்சு நம்ம டெய்லி பூஜை பண்ணணும். துளசி மாடத்துக்கும் பூ வச்சாச்சு, மஞ்சள் குங்குமம் வச்சு கோலமும் போட்டுட்டேன். இப்போது எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். காலையில் எழுந்திரிச்சி எல்லா வேலையும் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைம் பத்தாது. அதனால் பாருங்கள், இப்போ அவசர அவசரமாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பூஜை ரூமுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 8 இலை வர மாதிரி தாமரை பூ மாக்கோலம் போட்டிருக்கேன். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என் பெரிய பையன் அபி எழுந்துட்டான். அதுக்குள்ளே அவன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்றதுனால வேக வேகமாக 5:30க்குள்ளே பூஜை பண்ணிடணுன்றதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கெல்லாம் ஃபஸ்ட்டு வத்தி காமிச்சு பூஜை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, கற்பூர ஆர்த்தி அதையும் காமிச்சு பூஜை பண்ணி பிரம்ம முகூர்த்த விளக்கையும் ஏற்றியாச்சு. ஏற்றி இன்றைக்கி முதல் நாள் பூஜையை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன். நாளைக்கு இரண்டாவது நாள் பூஜை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 5 மணிக்கு கோலம் போடும்போது தெருவில் யாரும் இல்லை, இருட்டாக இருந்தது. பாருங்கள், சாமிக்கும் வெளியில் போயிட்டு வானத்துக்கும் பூஜை பண்ணேன். வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டாச்சு. உங்கள் வீட்டில் திருட்டு பயம், வெளியில் போனால் திருடங்களாக இருப்பாங்க, வெளியில் போகிறதுக்கு பயமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கோலம் போடாமல் நிலைவாசலில் மட்டும் கோலம் போட்டு பூஜை ரூமுக்கு கீழே கோலம் போட்டு நீங்கள் அப்படியே கூட பூஜை பண்ணலாம். இப்போது கற்பூர ஆரத்தியும் காமிச்சு பூஜை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். வேறு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருக்கீங்க? என்னோடய சேனலில் முதல் முறையாக நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சாமிக்கு நெய்வேத்தியம் ஏதாவது வைக்கணும். மார்னிங் பார்த்தீங்கன்னா என்னால் அவ்வளோ 3:45 எழுந்திரிச்சேன். அப்பயும் என்னால் எதுவும் செய்ய முடியல. பூஜை அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கே டைம் கரெக்டாக இருந்தது. அதனால் நான் சூடாக பசுப்பால் இருந்தது, அது வந்து காய்ச்சி அதை ஒரு கப்பு வச்சுட்டேன். வச்சு பூஜை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நிலைவாசலில் ஒரு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி ஒரு பக்கம் ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமமும் வச்சு நிலைவாசலில் பூஜை பண்ணுங்கள். அங்கே மகாலட்சுமி நம்ம குலதெய்வம் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால தான் நம்ம அங்கே வச்சு பூஜை பண்ணுறோம். ஒரு 2 விளக்கு கூட ஏற்றலாம். நான் நாளையிலேருந்து அதெல்லாம் செய்யலான்னு இருக்கேன். இன்றைக்கி என்னோடய பூஜை எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிரம்ம முகூர்த்த விளக்கை வச்சு நம்ம கனகதாரா சோஸ்திரம் இல்லைன்னா மகாலட்சுமி மந்திரம், உங்களால் எது முடியுதோ அந்த மந்திரம் சொல்லி உங்களுக்கு என்ன வேண்டிக்கணுமோ அதை நிறைவேற்றுங்க சாமின்ட்டு இந்த பஞ்சபூதத்துக்கிட்டையும் பேசிட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம மற்ற நேரத்தில் பூஜை பண்ணிங்கன்னா இந்த ஹாரன் சவுண்டு, டிராஃபிக் சவுண்டு அதெல்லாம் இருக்கும். நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணும்போது எந்த சவுண்டும் இல்லாமல் ரிலாக்ஸாக நம்மளால் பூஜை பண்ண முடியும். அந்த நேரத்தில் உங்களை வேண்டுதலை சாமி கண்டிப்பாக கேட்பாங்கன்றது ஒரு ஐதீகம். அதனால் உங்களோட வேண்டுதல் எல்லாம் சாமிக்கிட்ட சொல்லி நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போது பிரம்ம முகூர்த்த பூஜை முடித்த பிறகு உடனே நான் 5:30க்குள்ளே பூஜை முடிச்சிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஹோரை டைம் வந்துடுச்சு இல்லைங்களா, 6 to 7. ஹோரை டைம்னா பார்த்திங்கன்னா முருகருக்கான வெற்றிலை தீபம் போடக்கூடிய ஹோரை டைமு. காலையில் 6 to 7, மதியம் 1லேருந்து 2 மணி வரைக்கும், சாயங்காலம் 8 மணிலேருந்து 9 மணி நேரம். உங்களுக்கு ஏதாவது ஒரு நேரம் கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா அந்த டைமில் நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 6 வெற்றிலை எடுத்து காம்பு கிள்ளி காம்பு அந்த விளக்குலேயே போட்டு நம்ம வெற்றிலை தீபம் முருகருக்கு ஏற்றி முடித்தாச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்கையும் போட்டுட்டேன். எல்லாம் முடிச்சிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.